Welcome to studio news திறக்கம். யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, எடப்பாடி பழனிசாமிக்கு சிக்கல் கொடுக்குற விஷயம் பார்த்தீங்கன்னா இந்த இரட்டை இலை சின்னம் விஷயமும், இன்னொன்று பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி பிரமாண பத்திர தவறான தர கொடுத்தா பார்த்தீங்களா அந்த விஷயமும், எடப்பாடி பழனிசாமியோட உறவினர் ராமலிங்கம் வீட்டில் பார்த்தீங்கன்னா ரைடு விட்டுருந்தாங்களா, இந்த மூணு விஷயத்துலையும் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி சிக்கல் கூடிய விஷயம். இதில் பார்த்தீங்கன்னா அந்த பிரமாண பத்திர தவறான தகவல் கொடுத்தாங்களா அந்த வழக்கை பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி விசாரிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அந்த வழக்கில் ஏதாச்சும் வந்து எடப்பாடி பழனிசாமி நெருக்கடி உருவாச்சுன்னா எம்எல்ஏ பதவியே பார்த்தீங்கன்னா பறி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, ஏதாவது தவறான தகவல் கொடுத்துருந்தா. இது இதுவும் இல்லாமல் குறிப்பிட்ட வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா போட்டியிட முடியாத ஒரு சூழ்நிலை. ஸோ இதெல்லாம் எடப்பாடி பழனிசாமிக்கு இப்போ நெருக்கடி கொடுத்துட்ருக்கு. அதே மாதிரி இப்போ வேலுமணியும் ஒரு கடும் கோபத்தில் இருக்காத சொல்கிறாங்க. விஜயை கூட்டணிக்குள்ளே கொண்டு வந்து துணை முதலமைச்சர் பதவி தரலாம்ன்ற மாதிரி எண்ணத்தில் எடப்பாடி பழனிசாமி இருக்கும்போது, எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் ஒருவேளை ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஆனால் நம்ம துணை முதலமைச்சர் ஆனான்னு சொல்லிட்டு வேலுமணி கனவுல இருந்திருக்காரு. ஸோ இப்போ விஜய விஜயை கொண்டு வரலாம்ன்ற ஒரு மூவில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி போகும்போது வேலுமணியும் தனக்கு ஒரு ஆதரவாளரோட பார்த்தீங்கன்னா ஆலோசனை பண்ணிட்டு வரதா சொல்கிறாங்க. இது மார்ச் அப்புறம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் அதிமுகவில் உட்கட்சி பிரச்சனை உருவாகுன்றாங்க. அதே மாதிரி வந்து அதிமுகவில் சேர்ந்தவங்க என்ன சொல்கிறாங்க, பாஜகவோட கூட்டணி வைக்க மாட்டோம்ன்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் வந்து அண்ணாமலை பாஜக சேர்ந்தவங்க கூட்டணி பார்த்தீங்கன்னா அமையுங்க, கூட்டாட்சி அமையுன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா தொடர்ந்து அழுத்தம் கொடுத்துட்டு வராங்க. இது எடப்பாடி பழனிசாமிக்கு நெருக்கடி தரும் விஷயமா இருக்குது. அதே மாதிரி ராமலிங்கம்ன்றவர் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமியும் சம்மதி அவருமே வந்து புலம்பிருக்கதா சொல்கிறாங்க. ஏன்னா வந்து செந்தில் பாலாஜிக்கு எப்படி நினச்சோம் அதே மாதிரி இடி நம்மளையும் பார்த்தீங்கன்னா டார்ச்சர் பண்ண ஆரம்பிச்சிடான்ற பயம் பார்த்தீங்கன்னா அவருக்கு வர ஆரம்பிச்சிருச்சு. அதனால தான் ஓபிஎஸ் தரப்பு கொஞ்சம் அமைதியாக இருக்க சொல்கிறாங்க, அமைதியாகவே இருக்காங்க. ஓபிஎஸ் ஆதரவாளர் வைத்தியனுங்க வீட்டில் ரைடு வந்துச்சு நடந்துச்சு, நூறு கோடி மதிப்புள்ள சொத்துக்களை முடக்கியிருந்தாங்க. அப்போ எடப்பாடி பழனிசாமி இப்போ சொத்துக்களை பார்த்தீங்கன்னா இன்னும் பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் வந்து ரைடு தான், இன்கம் டேக்ஸ் ரைடு தான் விட்ருங்க. அதில் நிறைய ஆவணங்கள் கைப்பட்டதெல்லாம் சொல்கிறாங்க. அந்த ஆவணங்கள் இடியில் கொடுத்தாங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு நெருக்கடி உருவாகுன்றாங்க. ஸோ இதனால தான் இப்போ எடப்பாடி பழனிசாமி உட்பட எல்லாருமே ஒரு பயத்தில் இருக்கிறதாகவும் தகவலியாக இருக்குது. தென் மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா அதிமுக காலி, நிறைய இடங்களில் பார்த்தீங்கன்னா உட்கட்சி மோத அதிகமாயிருச்சுன்றாங்க. ஓபிஎஸ் சசிகலா இல்லை, டிடிவி தினகரன் இல்லைன்றது இன்னொரு பக்கம் இருந்தாலும் உட்கட்சியில் ஏகப்பட்ட பிரச்சனைகள் போயிட்டு இருக்கதா சொல்கிறாங்க. தென் மாவட்டங்களையும் பார்த்தீங்கன்னா வேலுமணி தனக்குரிய ஆதரவு வட்டத்தை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து அதிகரிச்சுட்டு வரதா சொல்கிறாங்க. பெரிய லெவலில் ஆதரவு இல்லாட்டியும் பட் ஒரு கும்பல் கூற அளவுக்கு ஒரு ஆதரவு இருக்கதாகவும் தகவலியாக இருக்குது. ஸோ ஆட்கள் நம்மளுக்கு யார் யார் ஆதரவு இருக்காங்கன்ற மாதிரி ஒரு லிஸ்ட்டு போட்டு வச்சிருக்கதாகவும் தகவலியாக இருக்குது. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் like share subscribe. Thanks for வாட்சிங் this video.